இப்போ மனுஷங்களை வந்து நம்பலாமா வேணாவா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? யாரை வேணாலும் நம்பி வீட்டுக்குள்ள சேர்க்கலாமா, இல்ல அவங்களோட ஃப்ரீயா பழகலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? அது எப்படி அப்படின்னா, ஒருத்தர் இருந்தாரு. அவர் வீட்டுக்குள்ள வந்து ஒரு பாம்பு வந்துச்சு. வரும்போது என்ன பண்ணுச்சுன்னா, அது அவரை வந்து எதையுமே சீண்டல, அவரை கடிக்கல, அவருக்கு துன்பமோ எதுவுமே கொடுக்கல. அந்த வீட்டுக்குள்ள அவர் படுத்தா அது பக்கத்துல வந்து படுத்துக்குது, அவர் உட்காந்து அவர் சுத்தியும் உட்காந்துக்குது, காலை நீட்டி உட்காந்தாலும் நீட்டி படுத்துக்குது, நீட்டா காலை நீட்டி படுத்தாலும் படுத்துக்குது. இப்படியே அவரை சுத்தி சுத்தி வருதே தவிர அந்த ஒரு வாரமும் அவர் ஒண்ணுமே பண்ணல. ஏதாவது சாப்பாடு அதுக்கு ஏதாவது வச்சாலும் அதுவும் தின்ன மாட்டேங்குது. இவர் என்ன பண்ணாரு, என்னடா இது எதுவுமே தின்ன மாட்டேங்குது இந்த பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கா பரிதாபப்பட்டு அந்த ஒரு வாரத்துல அது மேல கொஞ்சம் அன்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு கொண்டு போய் காமிக்கிறாரு டாக்டர் கிட்ட, பாம்பு டாக்டர் கிட்ட கொண்டு போய் காமிக்கிறாரு. காமிச்சிட்டு, இது என் கூடவே இருக்கு, ஆனா வந்து இது என்ன எதுவுமே சாப்பிடல, ஏன்னே தெரியல, என்னோட படுத்துக்குது, அன்பா இருக்குது, என்னை எதுவுமே தீண்டல அப்படின்றாரு. அப்போ அந்த டாக்டர் வந்து அந்த பாம்பை பார்த்துட்டு சொல்றாரு, ஒரு வாரமும் நீங்க எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், எவ்வளவு சின்னதா இருக்கீங்க அப்படின்னு உங்களை அளந்துகிட்டு இருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, உங்களை முழுங்குறதுக்காக உங்களை பத்தின மொத்த டீட்டெயில்ஸும் அது வாங்கி அது தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவருக்கு ஒரே பயம் வந்துட்டுக்குது. பயம் வந்துட்டு அந்த பாம்பை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாரு. நான் பாம்பு கத் கதை மட்டும் சொல்லலைங்க, நம்மள கதையும் கூட தான் சொல்றேன். நம்மளை பத்தின நம்ம கூடவே இருந்து நமக்கு எதுவுமே பண்ணாம உண்மையான அன்பு செலுத்துற மாதிரி இருந்து நம்மளை பத்தின மொத்த டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஒரு நாள் பாம்பு மாதிரி நம்மள முழுங்குறதுக்காக. அதனால அவங்க டீட்டெயில்ஸ் நம்மள கலெக்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் நீங்க கலெக்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்க குடும்பமும் சரி அமைதியாவும் இருக்கும், உங்க மனசும் சரி ரொம்ப நிம்மதியா போகுங்க.